ரிஷபராசி நண்பர்களுக்கு அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வாழ்த்துகள். இவங்களுக்கு இந்த ஆண்டுக்குடைய முக்கியமான எண்களின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நம்ம இந்த எண்களின் அடிப்படையில் பலன்களை தொடங்கிய நிலையில் இவர்களுக்குடைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குடைய ஒன்றாம் எண்ணாக வரக்கூடியது சூரியனுடைய வீடு சுகஸ்தானத்தில் தொடங்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. நிறைய பேருக்கு சுகபோகமான திருமண வாழ்க்கைக்குள்ள என்டர் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு பிளெஸிங்ஸ் கிடைக்கும்னு சொல்லலாம். குருவினுடைய நிலையும் இந்த வருடத்தினுடைய செகண்ட் ஹாஃப்ல உங்களுடைய மூன்றாம் வீட்டிலிருந்து அற்புதமாக உச்சமான நிலையில் அவர் திருமண வாழ்வை குறிக்கக்கூடிய செவன்த் ஹவுஸை பார்ப்பது, உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டஸ்தானத்தையும் குரு பார்ப்பது, மனதில் ஒரு நீண்ட நாள் விருப்பங்கள், நீண்ட நாள் முயற்சி செய்த அந்த திருமணம் தொடர்பான நிலை ஒரு பெரிய வெற்றியை சக்சஸ் கொடுக்கக்கூடிய நல்ல நிலை, ஒரு பிரமாதமான நினைத்ததை நினைத்ததை போல அச்சீவ் பண்ணி நீங்க எல்லோரிடமும் ஒரு மகிழ்ச்சியாக அதை வெளிப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம், கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டுக்குடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குருவினுடைய அடிப்படையிலும் வரக்கூடிய எண்ணாக இருப்பதனால் அந்த மாதமும் அந்த தொடக்க தேதி ஒன்று ஒன்று இணைத்து பார்க்கும் பொழுது மூன்றாம் எண்ணாக வரக்கூடியது. இவர்களுக்கு வாழ்க்கை துணையுடைய குடும்பஸ்தானம், வாழ்க்கை துணையுடைய புத்திஸ்தானம்னு எடுத்துக்கலாம். அது குருவினுடைய வீடு உங்களோட ஸ்பௌஸினுடைய இரண்டு ஐந்து கூடிய வீடாக நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்குள் திருமண பாக்கியம் தேடி வந்ததனால், அவங்களுக்கு கூடி வந்ததனால் அவங்களுக்கு வேலை வந்து விட்டதுன்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களை தேடி வரக்கூடிய வரன் தொடர்பான விஷயங்களை நீங்க விட்டுடாம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணினாலே நிறைய நண்பர்களுக்கு திருமணம் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக அமைந்து விடும்னு சொல்லலாம். மிட் லைஃப்ல இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்கு கடந்த வருடம் ஃபுல்லாக சொன்னது போலவே இந்த வருடமும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய டாமினேஷனுக்கு கொஞ்சம் நீங்க பச்சை கொடி காட்டுவது ஒரு நல்ல நிலை. ஏன்னா ரிஷபத்திற்கு வெளிப்படையாக அவங்க வந்து எதையுமே வெளியில பேசிட மாட்டாங்க. ஆனா அழுத்தமாக அவங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய குணம் இருக்கலாம். கண்டிப்பாக சனியுடைய ஒரு நிலையும் இவங்களுக்கு ஒரு பிடிவாதத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ கண்டிப்பா நீங்க திருமண வாழ்வில் கொஞ்சம் ஒரு படி இறங்கி போய் உங்க வாழ்க்கை துணையை நீங்க புகழ்ந்து கொண்டே இருக்கணும், அவங்களுக்கு அப்ளாஸ் கொடுத்து கொண்டே இருக்கணும், அவங்கள நீங்க நிறைய ஒரு கிளாப்ஸ் கொடுப்பது இதெல்லாம் பண்ணுவதனால் உங்களுக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப சேஃபா இருக்கும்னு சொல்லலாம். ஏனென்றால் உங்களுடைய இந்த எண்ணிக்கை அடிப்படையில் மூன்று என்று சொல்வது அவங்களுடைய குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய அந்த எட்டாம் வீடு இல்லாமல் உங்களுக்கு மன மகிழ்ச்சி இல்லை. ஸோ கண்டிப்பாக நீங்க ஆணாக இருந்தால் உங்க மனைவி, நீங்க பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவர், அவர்களுடைய கருத்துக்களுக்கு முடிவுகளுக்கெல்லாம் நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பது முக்கியமான ஒரு சுமூகமான திருமண வாழ்க்கைக்கு உங்களுக்கு இந்த வருஷம் உதவியாக இருக்கும். இதில் கூட உங்களுக்கு முதல் ஹாஃப் ஆஃப் the இயர்ல ஜூன் வரையில் குடும்பஸ்தானத்தில் இருந்த இந்த குரு கிரகம் கொஞ்சம் நீங்க அதற்கு அதிகமான ஒரு கான்ட்ரிபியூஷனை, பொறுமையை, சகிப்புத்தன்மையை குடும்ப வாழ்வில் காட்டுவது ஒரு நல்ல பலன். ஆனால் பொருளாதாரத்தில் ரொம்ப நல்ல வளர்ச்சியும் ஒரு பிரமாதமான ஏற்றமும், ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஜாப் ரீதியிலாக பெரிய பெரிய வளர்ச்சிகளை நீங்கள் அடையக்கூடிய நிலை. செகண்ட் ஹாஃப்ல சுயதொழில் நண்பர்களுக்கு பார்ட்னர்ஸ் ஏற்படக்கூடிய, நீங்கள் நினைத்த பிஸ்னஸை செய்யக்கூடிய, அந்த வேவ்லெங்த் ஈக்குவலி மேட்ச் ஆகக்கூடிய நல்ல பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ். அதே போல் திருமண வாழ்வில் உங்களுக்கு பிடித்த வாழ்க்கை துணை உங்களுடைய லைஃப் பார்ட்னராக கிடைக்கக்கூடிய அந்த பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெய்வ அனுகிரகத்தினால், தந்தை வழி மூதாதையரினால் கிடைக்கலாம். நேரடியாக தந்தையுடைய முயற்சியால் நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கலாம். ஸோ ரொம்ப நல்ல நிலை. சனியும் குருவும் இணைந்து உங்களுடைய பதினொன்றாம் வீட்டை பார்ப்பது சிலருக்கு மறுமணம் கூட கூடி வரக்கூடிய நிலையாக இருக்கும் ரிஷபராசிக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு மெட்டீரியல் விஷயங்களுக்கும் ரொம்ப நல்ல நிலை, ரிலேஷன்ஷிப் வகையிலும் ரொம்ப நல்ல நிலை. குழந்தைகளை பொறுத்தவரை அவர்களுக்குமே நீண்ட நாள் விருப்பங்கள், அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கின ஒரு நல்ல ஒரு முயற்சிகளுக்கு வெற்றி, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம், குழந்தைகளுக்கும் திருமணம் நடக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய ரிஷபத்திற்கு அவங்களுடைய குழந்தைகளுக்கும் திருமணம் நடக்கும். அற்புதமான ஒரு நல்ல ஒரு அந்த ஒரு கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா அது சுத்தி சுத்தி அதே போல திரிகோண இணைவாக ஒரே பலனை சொல்லிக்கொண்டே வரும் அந்த வம்சத்தினருக்கு. ஸோ குருவினால் ரொம்ப நல்ல பலன்கள்னு சொன்னாலும் சனி சுயசாரத்தில் உங்களோட லெவன்த் ஹவுஸ்ல இருந்து உங்களோட ராசியை இந்த வருடம் முழுவதும் பார்ப்பது கண்டிப்பாக சனி பார்வை ஓரளவிற்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். உங்களுடைய பிறவி சந்திரன் ரிஷபத்தில் இருப்பதனால், அதுவும் சந்திரனுடைய நட்சத்திரமாகிய ரோகிணியில் இருப்பவர்களாக இருந்தாலும் அதை விட சூரியனுடைய நட்சத்திரமுமே ஓரளவிற்கு மூன்று நட்சத்திரங்களுமே இந்த சனிக்கு கொஞ்சம் ஒரு எனிமிட்டி இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரமும் இங்க இருக்குது இருக்கிறது பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், சந்திரன் மூன்று பேருமே சனிக்கு ஆகாதவங்க அப்படிங்கிறதுனால நீங்களுமே உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டும் இல்லாமல் மன ஆரோக்கியத்திற்குமான நீங்க ரெகுலராக ஜிம் செல்லக்கூடியவர் நண்பர்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்ல நிலை. இல்லைன்னா நீங்க வாக்கிங் டெய்லி ரெகுலராக செல்வது, எக்ஸசைஸ், யோகா, மெடிடேஷன், இல்லை தினம் காலையில் கோயிலுக்கு செல்வது, இதெல்லாம் ஒரு பெரிய பரிகாரமாக அந்த மைண்டை வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியில் கொண்டு வந்து ஒரு சியர்ஃபுல்லான மைண்ட் செட்டை கொடுக்கக்கூடிய நிலையினால் டோட்டலாக உங்களோட எல்லா விஷயங்களிலுமே உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் முடிவெடுக்கக்கூடிய நிலையும் தினப்படி வாழ்க்கைக்குமே அது ஒரு பெரிய பாதுகாப்பாகவும் இருக்கும். இதெல்லாம் செய்யவில்லை அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு அழுத்தம் கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான நிலையில் பாதி நாள் உங்களுக்கு ஒரு யூஸ்லெஸ்ஸான டேஸாக இருக்கலாம். அதை நினைத்து நீங்கள் எண்ட் ஆஃப் the டேல நிறைய ஃபீல் பண்ணக்கூடிய நிலையாக இருக்கலாம். இல்லைன்னா அந்த இயர் ஃபுல்லாக நம்ம சரியாக பயன்படுத்தலையோங்கிற ஒரு மன அழுத்தமும் ஏற்படலாம். ஸோ ஓரளவிற்கு உங்களுடைய சுபாவத்திற்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் காலையில் உங்களை ஆக்டிவேட் செய்து கொள்வதற்கு ஆக்டிவாக ஏதாவது செய்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். சனி அடுத்தது உங்களுடைய கடகத்தில் உங்களுக்கு மூன்றாம் வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் வரும் பொழுது உங்களுக்கு சில ஓவர் கான்ஃபிடென்ஸையும் பிடிவாதத்தையும் தொடர்ந்து இந்த ஆண்டு முழுவதும் கொடுக்கலாம். ஓரளவிற்கு உங்களோட தசாபுத்திகளை உங்களுடைய ஒரு அருகில் இருக்கக்கூடிய ஜோசியரை பார்த்து நீங்க இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நடக்கக்கூடிய என்ன பலன்கள் ஓவராலாக முக்கியமாக என்னெல்லாம் தவிர்க்கணும்னு நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்ல நிலை. ஜோதிடத்தை பொறுத்தவரை வருமுன் காப்பது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு நிலை. ஸோ கடகத்தில் கோச்சார கிரகம் வரும் பொழுதும் அதே போல கன்னியில் வரும்பொழுதுமே உங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாக ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அதே போல குழந்தைகளோடு நீங்க விட்டு கொடுத்து அவங்களோட நீங்க அனுசரித்து போனால் மட்டும்தான் அவங்கள கையாள முடியும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் யாருக்கெல்லாம் டீனேஜில் குழந்தைகள் இருக்கோ அவங்கெல்லாம் உங்களோட டீனேஜ் குழந்தைகளை மேனேஜ் பண்ணுவதற்கு நீங்க இறங்கி போய் அவங்களோட நீங்க அனுசரித்தால் மட்டுமே கையாள முடியும். மல்லு கட்டினால் அவங்க உங்களை மேலும் இரிட்டேட் செய்வார்கள் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆல்ரெடி அவங்களுடைய ஸ்தானத்தை சனி பார்த்து கொண்டிருப்பதனால் அவங்க எப்பவுமே ஒரு எரிச்சலில் இருப்பார்கள். அவங்களுக்கு கூட நீங்க ஏதாவது ஒரு நல்ல யோகா எக்ஸசைசஸ் போன்றவை இந்த வருடம் நீங்க அவங்கள ப்ரிஸ்கிரைப் பண்ணுவது, அவங்களை எப்படியாவது பண்ண வைப்பது உங்களுக்கு அவங்கள்ட்டேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். ஸோ அடுத்தது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை சனி பார்ப்பதனால் ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு ஒரு கண்காணிப்பு தேவை. பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது அப்படின்னு சொன்னாலும் ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு தேவையில்லாத காம்பினேஷனாக ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுப்பதனால் இது பொருளாதாரத்திற்கு ஒரு ஏற்றமான நிலையும், அஷ்டமஸ்தானத்தை சனி பார்ப்பது அந்த அஷ்டமாதிபதியான தனுசு ராசியுடைய குரு கிரகம் அஷ்டமத்திற்கு அஷ்டமம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டில் கடகத்தில் உச்சமாக வருவது இந்த வருடம் செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப நீங்க வண்டி வாகனங்களில் ஒரு ஸ்லோவாக செல்லக்கூடிய நிலையையும் புதிதான முடிவுகளை எடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருப்பது, தேவையில்லாத விஷயங்களில் அதிகம் அலட்டி கொள்ளாமல் இருப்பதற்கு பழகுவது, இது போன்ற புதிதான நிறைய விஷயங்களை இந்த வருடம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. ஆனால் ரிஷபத்திற்கு ஓரளவிற்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பது, நீண்ட நாள் பிரச்சனைகள் இருந்தால் சரியான பிரச்சனையாக இருந்தாலும் அவ்வப்பொழுது அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கொள்வது ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். மூன்றாம் வீட்டிற்கு வரக்கூடிய உச்ச குரு அஷ்டமாதிபதி அஷ்டமத்திற்கு அஷ்டமத்தில் அவர் வந்து தேர்ட் ஹவுஸ்ல வரக்கூடிய குரு கிரகம் இரண்டாம் பகுதியாகிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கவே கூடாது. ஒரு பொறுமையாக இருப்பது ஒரு நல்ல நிலை. உங்களுடைய ஜோதிடர், உங்களுக்கு மனதுக்கு பிடித்த ஜோதிடர் இல்லைன்னா உங்களுக்கு மனதுக்கு பிடித்த குருவாக இருப்பவர்கள், இல்லை இந்த இன்ட்யூஷன்ஸ்னு சொல்லக்கூடிய டேரோ ரீடிங் சொல்லக்கூடியவர்கள், அதிலெல்லாம் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம். நீங்க அவங்க சொல்றதை கேட்டுக்கோங்க. அவங்க சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ்ல எதெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஹைலைட்டாக போல்டு கலர்ஸில் எழுதி உங்கள் வீட்டில் ரெண்டு மூணு இடத்துல நீங்கள் சார்ட் பேப்பரில் எழுதி ஒட்டி வைத்துக் கொள்வது, அதை பார்த்து கொண்டே நீங்கள் இருப்பது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு அவேர்னஸை கொடுக்கும். ஒரு மனதிற்கு வந்து எப்பொழுதுமே ஒரு எச்சரிக்கையாக நம்ம இருக்கணுங்கிற ஒரு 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 பெரிய பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் நமக்கு எல்லாம் கேட்கும் பொழுது ஞாபகம் இருக்கக்கூடிய பலன்களை அடுத்த பத்து நிமிஷத்துல மறந்துடும். ஸோ முக்கியமாக நீங்கள் ரிஸ்க் ரொம்ப பெரிய பெரிய விஷயங்களில் எடுக்கும் பொழுது ரொம்ப நிதானமாக இருப்பது, ஆல்மோஸ்ட் புதிய ரிஸ்க் எதுவுமே எடுக்காமல் இருப்பது ரொம்ப நல்ல பலன்கள். எக்ஸிஸ்டிங்காக இருக்கக்கூடிய பிஸ்னஸில் ஒரு பிரமாதமான வளர்ச்சி, ரொம்ப பெரிய திடீர் தனயோகம், அற்புதமான லாபம், நீண்ட நாள் இன்வெஸ்ட் பண்ணின விஷயத்திலிருந்து உங்களுக்கு லாபம் பெரிதாக இந்த ஆண்டு கைக்கு வர வரலாம். அதை மீண்டும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நிலையில் நீங்கள் சரியாக முடிவெடுக்க வேண்டும். ஸோ இது வந்து பொருளாதாரத்திற்கு ஒரு பெரிய பிரமாதமான ஆண்டாகவே இருக்கிறது. செகண்டாக பார்க்கக்கூடிய இரண்டு எண்ணிக்கையிலையுமே பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வீடு சூரியனுடைய ஆளுமையில் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப நல்ல நிலையாக இருக்கும். அது புது திருமணம் மட்டும் கொஞ்சம் பிளசண்டாக இருக்கும். திருமண வாழ்வில் ஆல்ரெடி இருக்கிறவங்க கொஞ்சம் நீங்கள் உங்கள் மனைவிக்கு முதலே நம்ம சொல்லிட்டோம், அதை மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடிய நிலையாக வருகிறது. கொஞ்சம் நீங்கள் அவங்க உன்னை போல யாரும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இரண்டாவது எண் பார்த்தீங்கன்னா குருவினுடைய எண். உங்களுக்கு பெரிய பொருளாதார வளர்ச்சி இந்த குரு கொடுப்பார். ரொம்ப அற்புதமான ஒரு சுயதொழிலுக்கு வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் குருவினுடைய பார்வை மகரத்திற்கு இருப்பது ஓவர் கான்ஃபிடென்ஸுக்கு உரிய வழிவகுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். முக்கியமாக உங்களோட வாழ்க்கை துணை சொன்னாங்க அப்படின்னு ஒரு பெரிய வீடாக நீங்கள் வாங்கிடலாம். இல்லைனா பிஸ்னஸில் ஏதாவது ஒரு புதிதாக ஏதாவது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பணத்தை எல்லாம் கொண்டு போய் போட்டுடலாம். ரொம்ப இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அதர்வைஸ் ஒரு பெரிய நீண்ட நாள் விருப்பங்கள், திருமண வாழ்வு, ரிலேஷன்ஷிப்குள்ள புதிதாக என்டர் ஆகக்கூடிய ஒரு நல்ல பிளெஸிங்ஸ், குழந்தைகளுக்கும் நல்ல வளர்ச்சி, பெரிய ஒரு லாபம் இந்த ஆண்டு ரிஷபத்திற்கு கிடைக்கும். இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷப ராசிக்கு நடக்கக்கூடிய பலன்கள்.